மேலறை தியானம், ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2026ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் செரில் ரெலே வுட், ரெனசி, USA. தலைப்பு மிகப்பெரிய அழைப்பு. வாசிக்க வேண்டிய வேத பகுதி 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் தொடங்கி 18ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமையடைந்து மறுரூபமாக்கப்படுகிறோம். எனது காலை நடைப்பயிற்சிக்காக குளக்கரையோரமாக நடந்து போனேன். குளத்தில் அசையாமல் நிற்கும் ஒரு நாரையை படம் பிடிப்பதும் எனது நோக்கமாய் இருந்தது. அங்கு நிற்கும் ஒரு நீல நாரையை கண்டதும் படம் பிடிக்க ஆயத்தமானேன். அந்த காலை சூரிய ஒளியில் அதன் சாயல் பிரதிபலித்தது மேலும் அழகாக இருந்தது. அது இவ்வுலகத்திற்கு கிறிஸ்துவின் சாயலை பிரதிபலிக்கும்படி நாம் அழைக்கப்பட்டிருப்பதை ஞாபகப்படுத்தியது. நான் கிறிஸ்துவை எனது இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஆரம்ப காலத்தில் மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்துவதற்கு விசேட தகுதிகள் தேவை என்று நினைத்தேன். ஆயினும் நான் வேதத்தை படித்து வருகையில் பரிசுத்த ஆவியானவரே எங்களை பரிசுத்தம், கிருபை, அன்பு ஆகிய கிறிஸ்துவின் குணங்களுடையவர்களாக மாற்றுகிறார் என்பதை கண்டுகொண்டேன். ரோமர் 8ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை பாருங்கள். பரிசுத்த ஆவியானவரின் கிரியைகளில் நாம் ஒத்துழைக்கும் போது எமது வார்த்தைகள், செயல்கள் ஆகியவற்றின் ஊடாக கிறிஸ்துவின் குணாதிசயங்களை பிரதிபலித்து எம்மை சூழவுள்ள உலகத்திற்கு கிறிஸ்துவின் ஒளியை பரப்புகிறவர்களாக இருப்போம். அன்பான கிறிஸ்துவே, உங்கள் சாயலை பிரதிபலிப்பதற்கு நீங்கள் எமக்கு தந்திருக்கும் ஆச்சரியமான சிறப்புரிமைக்காக நன்றி சொல்லுகிறோம். உங்கள் பரிசுத்த ஆவியானவரின் ஒளியானது எமக்குள்ளும் எமக்கூடாகவும் உலகில் பிரகாசிக்கட்டும். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கிறிஸ்துவின் ஒளியை உலகிற் பிரகாசிக்க பண்ணுவதற்கு பரிசுத்த ஆவியானவர் எனக்கு வல்லமை தருகிறார். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் பாதுகாப்பும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.